டியர் குட்டீஸ், இன்னைக்கு விடுதலை நற்செய்தி மூலமா ஏசப்பா உங்களோட பேசி உங்களுக்கு ஒழுக்கக்கேடுகள்ல இருந்து விடுதலை தர போறாங்க. ஒழுக்கக்கேடுன்னா என்ன தெரியுமா? ஒரு வரிசையில எல்லாரும் நேரா நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அதுல நீங்க மட்டும் வளைஞ்சு வளைஞ்சு நடந்து போனா எப்படி இருக்கும்? ஒழுக்கக்கேடா இருக்கும். அப்படித்தான் நாமளும் வாழ்க்கையில சரியா நடக்கணுங்கிறதுக்காக ஏசப்பா சில நியதிகளை கொடுத்துருக்காங்க. அதன்படி நடக்காட்டா ஒழுக்கக்கேடா போயிடும். இதுவே உங்களுக்கு வெட்கக்கேடாவும் மாறிடும். இன்னைக்கு சபைகள்லையும் பள்ளிக்கூடங்கள்லையும் நிறைய ஒழுக்கமான காரியங்களை கற்றுக் கொடுக்குறாங்க. சபைகள்லையும் பள்ளிக்கூடங்கள்லையும் இருக்கிறப்ப மட்டும் நாம் ஒழுக்கமுள்ளவங்களை போல நடக்கிறோம். ஆனால் வெளியில் வந்ததும் ஒழுக்கமற்றவங்களாக மாறிடுறோம். சாலைகளில் ஒரு ஓரமாக ஒழுக்கமாக நடந்து போகிறதில்ல. வீட்டிலையும் பெற்றவங்க எவ்வளவுதான் ஒழுக்கமாக நடன்னு சொன்னாலும் ஒழுக்கமாக நடக்கிறதில்ல, ஒழுக்கமாக பேசுறதில்ல. நம்ம பாட்டுக்கு தாறுமாறாக நடக்கிறோம். கடைசியில் இந்த பிள்ளை ஒழுக்கக்கேடான பிள்ளைங்கிற பேரை வாங்கிடுறோம். விலங்குகள் தான் ஒழுக்கம் இல்லாமல் இருக்கும். நாம் பரலோகத்தின் பிள்ளைகள் அப்படி இருக்கலாமா? இருக்கக்கூடாது இல்லையா? ஏசப்பா சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப ரொம்ப ஒழுக்கமாக இருந்தாங்க. அதனால தான் சின்ன வயசுலேயே வேதத்தை போதிக்கும் அறிவு ஏசப்பாவுக்கு வந்துச்சு. ஒழுக்கம் இல்லாமல் நடக்கிறவங்கள பார்த்து கண்டிக்கிற தைரியம் வந்துச்சு. நாம் ஒழுக்கமாக நடந்தால் நம்மளை யாருமே குறை சொல்ல முடியாது. ஏசப்பாவை போல் இந்த உலகத்துக்கு முன் மாதிரியாக இருப்போம். ஒழுக்கமாக இருக்கிறது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதமான விஷயம் பார்த்தீங்களா? ஒருபோதும் ஒழுக்கக்கேடாக நடக்காதீங்க. எதை செஞ்சாலும் ஏசப்பா போல் ஒழுக்கமாக நேர்த்தியாக செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா ஏசப்பா உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தருவாங்க. அதைத்தான் புது வாழ்வுன்னு சொல்கிறோம். இன்னொரு விடுதலை நற்செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.